சினிமால மிகப்பெரிய இடத்துல இருக்க ஒரு சில பேரை உங்களுக்கு பிடிக்கலாம், பிடிக்காமலும் இருக்கலாம். ஆனா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா அவங்களோட ஃபேனாவே மாறிடுவீங்க. ஏன்னா ரியல் லைஃப்ல அவங்க பண்ண விஷயம் அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு விஷயம். இந்த லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது இறந்து போன காமெடி ஆக்டர் விவேக் ஒருத்தக அனிருத்தோட ஸ்டுடியோக்கு போயிருக்காரு. அனிருத்தோட ஸ்டுடியோ மூணாவது ஃப்ளோர்ல தான் இருக்கும். அங்க போன வேலை முடிஞ்சோடனே விவேக் கீழே இறங்கி வந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கே தெரிஞ்சிருக்கு மேலேயே செருப்பை மறந்து வச்சுட்டு வந்துட்டோன்னு.
செப்பலை மேலே விட்டோமேன்னு எடுக்கிறதுக்காக மேலே போக ட்ரை பண்றேன்.
சரி, செருப்பு எடுக்க மேல போலான்னு இருந்த விவேக் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த பார்த்திருக்காரு. என்னன்னு அவரே சொல்லுவாரு, கேளுங்க.
கையில அந்த செப்பலை எடுத்துக்கிட்டு, சார் நீங்க இதை மறந்துட்டீங்க சார் அப்படின்னு கொண்டாந்து கீழே கொடுத்த.
இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது ஆக்டர் சூர்யா. அவரோட ஒயிட் கலர் ஜாகுவார் கார்ல ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்திருக்காரு. போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மண்டை பொளந்து ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல கிடக்கிறத பார்த்திருக்காரு.
அடிச்சு மண்டை பொளந்துருச்சு. சுத்தி நின்று வேடிக்கை பாக்குறாங்க.
ஆக்சிடென்ட் ஆனனால அந்த இடத்துல கூட்டம் ரொம்ப ஓவராகவே இருந்திருக்கு. சூர்யா இறங்கி வந்தாருன்னா அந்த இடமே ரொம்ப பரபரப்பா இருக்குங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்கு. ஆனா சூர்யா அந்த இடத்துல என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க.
காரை நிறுத்து வண்டினாரு. இந்த ஒயிட்ல இருக்கும் சார் அதோட சீட் கலர். அவரை தூக்கி அப்படியே போட்டாங்க வண்டியில. நாலு டாக்டர் போன் லைன்ல வர வச்சுட்டு சேவ் பண்ணிட்டாங்க சார்.